نصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم. صدق الله العظيم. அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் ஐந்தாவது தராவை முடித்துவிட்டு ஏறத்தாழ அரைகால் ஜுஸூகள் நிறைவடைந்திருக்கிறது. நேற்று ஆரம்பித்த சூரா அன்-நிசா இன்றைக்கு முதல் இரண்டு ரக்காத்திலே நிறைவு பெற்றது. அதை தொடர்ந்து அல் மாஇதா உணவு தட்டு என்கிற பெயரிலே ஒரு அத்தியாயம் தொடங்கப்பட்டு இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் இரண்டு ரக்காத்திலே அது நிறைவு பெறும். இன்றைக்கு ஓதப்பட்ட தொழுகையிலே பல்வேறு வசனங்களில் ஒரே ஒரு வசனம் நம்மளுடைய தராவீஹின் சிந்தனையாக எடுத்துக்கொள்கிறோம். இன்றைக்கு அல்லாஹு தஆலா பல்வேறு விதமான விஷயங்களை குர்ஆனிலே இன்றைக்கு தொழுகையிலே ஓதப்பட்டது. எதுவெல்லாம் ஹலால், எதுவெல்லாம் ஹராம், உணவு விஷயத்தில் இது மாதிரியான நிறைய விஷயங்கள் இன்றைக்கு சொல்லப்பட்டது தொழுகையிலே. அந்த வரிசையிலே அல்லாஹு தஆலா ஒரு வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தஸ்அலு அன் அஷ்யாஅ, எப்படி கேள்வி கேட்பது, எந்த விஷயங்களை கேள்வியாக கேட்பது, இந்த ஒழுங்குமுறையை ஒரு வசனத்தில் அல்லாஹு தஆலா சொன்னார். அந்த வசனத்தினுடைய அர்த்தம், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, லா தஸ்அலு அன் அஷ்யாஅ, சில விஷயங்களை பற்றி நீங்கள் கேள்வி கேட்க வேண்டாம். இன் துபதலக்கும் தசுக்கும், உங்களுக்கு அது தெரிந்தால் அது உங்களுக்கு வருத்தம் அளிக்கக்கூடும், உங்களுக்கே அது கேடாக வந்து முடியும் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த வசனம் ஏன் இறங்குச்சு அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே நின்று கொண்டு சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் எதுவெல்லாம் நாடுகிறீர்களோ அதையெல்லாம் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன், பதில் தருகிறேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அவர்களுடைய இஷ்டத்துக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார சொல்ல அது தெரியும், யார சொல்லலாம் இது தெரியணும் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு போனுச்சு அப்படின்னா, அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் மன் அபி, யா ரசூலுல்லாஹ் என்னுடைய தந்தை யார் அப்படின்னு சொல்லி கேட்டார். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூக ஹுதாஃபா, உன்னுடைய தந்தை பேரோ ஹுதாஃபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அப்படியே மாறி மாறி எல்லாம் யா ரசூலுல்லாஹ் என்னுடைய தந்தை பேர் என்ன, யா ரசூலுல்லாஹ் என்னுடைய தந்தை பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வெறுப்பை தர ஆரம்பிச்சிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டாங்க. ஒரு கட்டத்துல கோபப்பட்டதை பார்த்த உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துல கோபத்தை பார்த்த உடனேயே ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமிய தீனன் என்கிற வார்த்தையை ஓதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாந்தப்படுத்தினாங்க. இப்ப இதுக்கு பிறகுதான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்குனா, சில விஷயங்களை நீங்க கேட்காதீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது வருத்தம் அளிக்க கூடும். நம்முடைய தந்தை பேர் என்னன்னு சொல்ல நீங்க கேட்கறீங்க, ஒருவேளை உங்களுடைய தந்தை வேறு யாராவது இருந்து வேறு விதமாக நீங்கள் பிறந்திருந்தால் அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயம் வருத்தம் அளிக்க கூடும். எனவே சில விஷயங்களை நீங்க கேள்வி கேட்கவே வேண்டாம் அப்படிங்கிற வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்கினார். இப்ப இந்த வசனத்தினுடைய தஃசீர்கள்ல எழுதுறாங்க, பொதுவாக கேள்வி என்பது மனிதனோடு பிறந்தது. ஒருவர் எழுந்திருக்கிறப்பயே ஆயிரக்கணக்கான கேள்வியோடு தான் தினந்தோறும் நாம் எந்திரிக்கிறோம். இன்னைக்கு என்ன செய்யறது, இன்னைக்கு எங்க போறது, இன்னைக்கு லாபம் எவ்வளவு வரும், இன்னைக்கு என்ன சாப்பாடு, இன்னைக்கு என்ன அப்படிங்கிற ஆயிரத்தெட்டு கேள்வியோடு தான் தினந்தோறும் நாம் எழுந்திருக்கிறோம். இப்ப கேள்வி என்பது மனிதனோடு பிறந்தது. இன்னும் சொல்ல போனால் மனிதனுக்கு முன்னாடியே பிறந்தது கேள்வி. அல்லாஹு தஆலா ஆலமே அர்வாஹில நம்மளிடத்தில் அல்லாஹு தஆலா கேள்வி கேட்டுதான் இந்த உலகத்துக்கு அனுப்புனான். அலஸ்து பிறப்பிக்கும், நம்ம எல்லாம் இப்ப எறும்பு சைஸ்ல இருந்தோம். ஆலமே அர்வாஹில எறும்பினுடைய சைஸ்ல நம்ம இருந்தோம். ஒவ்வொரு உலகத்திலேயும் ஒவ்வொரு விதமான அளவை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான். ஆலமே அருவாகில எறும்பு சைஸ், ஆலமே அர்ஹாம் கருவறையில அதற்குண்டான அளவு. இப்ப ஆலமே துன்யாவுல இந்த ஹைட் நம்ம இருக்கிறோம், இந்த உயரம் இருக்கிறோம், அளவு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா கபூர்ல வேறு விதமான உருவம் நமக்கு இருக்கும், வேறு விதமான அளவு இருக்கும். இப்ப மறுமையில வேறு விதமான அளவு. இப்ப ஆலமே அருவாயில எறும்பு அளவுல இருக்கிறப்ப அல்லாஹு தஆலா நம்ம இடத்துல கேள்வி கேட்டான், அலஸ்து பிறப்பிக்கும், உங்களுடைய இறைவன் யார் என்று கேள்வி கேட்டான். அதற்கு நாம் பதில் சொன்னோம், காலு பலா, நான் வந்து உங்க இறைவன் இல்லையான்னு சொல்லி அல்லாஹ் கேட்கிறப்ப, யா அல்லாஹ் நீதான் எங்களுடைய இறைவன், நாங்கள் சாட்சி பகர்கிறோம் என்று நம்ம அல்லாஹ் இடத்துல பதில் சொல்லிவிட்டு வந்தோம். எனவே கேள்வி நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே கேள்வி பிறந்துருச்சு. இப்ப அந்த கேள்விய தினந்தோறும் நாம் ஆயிரத்தெட்டு தடவை நிறைய யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம், வாழ்கிறோம். இப்ப அந்த கேள்வியை ஒருத்தர்கிட்ட கேட்கிறப்ப எப்படி கேட்கிறது, எந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் கேட்பது என்கிற விஷயங்களை மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க ஒரு ஹதீஸ்ல, இன்னல்லாஹ கரிஹலக்கும் ஸலாத்தன், மூன்று விஷயங்களை அல்லாஹ் தஆலா உங்களிடத்துல வெறுக்கிறான். முதலாவது கீல வகால், அவர் இப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்றது அல்லாஹ் தஆலா வெறுக்கிறான். அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு அப்படின்லாம் நீங்க யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. அல்லாஹ் தஆலா அதை வெறுக்கிறான். இரண்டாவது வைதாஅத்துல் மால், பொருள்களை வீணடிப்பதை அல்லாஹ் தஆலா வெறுக்கிறான். மூன்றாவது வகஸ்ரத்தி சுஆலி, அதிகமாக கேள்வி கேட்பதை அல்லாஹ் தஆலா வெறுக்கிறான். அதை முதல்ல அதிகமா கேள்வி கேட்கவே கூடாது. எதற்கெடுத்தாலும் கேள்வி, எதை எடுத்தாலும் கேள்வி கேட்கிற பழக்கம் இருக்குதுல்ல, அது அவ்வளவு ஆரோக்கியமான பழக்கம் கிடையாது. மார்க்கம் அதை அறவே வெறுக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈயாக்கும் கஸ்ரத்தி சுஆலி, உங்களை அதிகமாக கேள்வி கேட்பதை விட்டும் நான் எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப நல்ல கேள்வினா பரவாயில்லை, ஆரோக்கியமான ஒருத்தர் கேட்கிறார், நல்ல விஷயங்களை கேட்கிறாருன்னா பரவாயில்லை. ஒரு கெட்ட விஷயத்தை கேட்கிறாரு, தேவையில்லாத விஷயத்தை கேட்கிறாரு, சம்பந்தமே இல்லாத விஷயத்தை கேட்கிறார் அப்படின்னா அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கேள்வியை முதல்ல தப்பானது. குர்ஆன்ல சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்ட நிறைய கேள்விகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்களே வந்துச்சு, யஸ்அலூனக மாதா உஹில்ல லகும், யா ரசூலுல்லாஹ் எது எதெல்லாம் எங்களுக்கு ஹலாலு ஹராமு அப்படின்னு சஹாபாக்கள் உங்கள்கிட்ட வந்து கேட்கிறாங்க. அதற்கு அல்லாஹ் தஆலா பதில் தருகிறான். இப்படி ஆரோக்கியமான கேள்விக்கு அல்லாஹ் தஆலா பதில் தந்திருக்கிறான். ஆனா அதே குர்ஆன்ல யூதர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்ட ஒரு கேள்வி இருக்கு. யஸ்அலூனக அனிர் ரூஹ், ரூஹ பத்தி உங்கள்கிட்ட கேட்கிறாங்க. உயிர் இருக்குல்ல, ஆத்மா, ஆத்மாவை பத்தி யூதர்கள் உங்கள்கிட்ட கேட்கிறாங்க. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுங்க? யஸ்அலூனக அனிர் ரூஹ் குலிர் ரூஹும் மின் அம்ரி ரப்பி. பெரிய பதில் எதுவுமே இல்லை. ஆத்மாங்கிறது என்னுடைய இறைவன் சம்பந்தப்பட்டது, நீங்க சொல்லி முடிச்சிருங்க. உயிர் இருக்குல்ல, அந்த உயிர் என்பது என்னுடைய இறைவன் சம்பந்தப்பட்டது, எனக்கு எதுவும் தெரியாது நபியே நீங்க சொல்லுங்க அல்லாஹ் தஆலா சொல்லிட்டாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்ன ரப்பு யூதர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல. ஏன் அப்படின்னா அங்கே ஆரோக்கியமான கேள்வி, இங்க ஆகாத கேள்வி. ரூஹு உயிரை பத்தி தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? ஒண்ணுமே கிடையாது. உயிர்னா எப்படி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்ப அந்த கேள்வியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்ட உடனே அல்லாஹ் தஆலா ரூஹு என்பது என்னுடைய இறைவன் சம்பந்தப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த ரூஹ பத்தி நம்ம பதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதில் வந்து நம்ம ஒரு இடத்துல நிக்காது, நம்ம சுத்தி விட்டுட்டே இருக்கும். அதனால அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், உயிரை பத்தி சொல்லவே இல்லை. குளிர் ரூஹும் மின் அம்ரி ரப்பி, ஒரே வார்த்தையில பதில், அந்த ரூஹ் என்பது என்னுடைய இறைவன் சம்பந்தப்பட்டது என்று நபியை நீங்க சொல்லுங்க. இப்ப ஆரோக்கியமான கேள்விக்கு பதில் தரலாம், ஆரோக்கியம் இல்லாத தேவையில்லாத கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல. இப்படி ஏராளமான கேள்விகள், தேவையில்லாத கேள்விகள் என்பது நம்மளுடைய அறிவை மழுங்கடிக்க செய்வது என்பதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்றாங்க. குர்ஆன்ல வந்து சில விஷயங்களை அல்லாஹ் தஆலா தெளிவா சொல்லியிருப்பான், சில விஷயங்களை அல்லாஹ் தஆலா மூடலா சொல்லியிருப்பான். அந்த விஷயங்களை கேள்வி கேட்க கூடாது என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லி தருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ தரக்க அஷ்யா மின் கைரி நிஸ்யானி ஃபலா தபஹது அன்ஹா. அல்லாஹ் தஆலா இதை ஹலால் என்று சொல்லிவிட்டான், இதை ஹராம்னு சொல்லி சொல்லிட்டான். சில விஷயங்களை அல்லாஹ் தஆலா சொல்லல, அதை நீங்க ஆய்வு செய்யாதீர்கள், கேள்வி கேட்காதீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதை ஏன் அல்லாஹ் சொல்லல, இதை சொல்லியிருக்கலாமே, இப்படி செஞ்சிருக்கலாமே அப்படிங்கிற கேள்வி நீங்க கேட்காதீங்க. ஏன் அல்லாஹ் சொல்லல, அவ மறந்து விட்டிருக்க மாட்டான், அப்படி சொல்லாததுதான் உங்களுக்கு நல்லது என்கிற அடிப்படையில் அல்லாஹ் தஆலா விட்டிருப்பான். அதுல நீங்க நோண்டி நோண்டி கேள்வி கேட்காதீங்க, அப்படி கேட்பது உங்களுக்கு ஆபத்தை தரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. சில பேர் என்ன பாத்தீங்கன்னா தேவையே இல்லாத விஷயத்த கேள்வி கேட்பாங்க. யாரோ ஒருத்தர் ரஜித்துல போய் கேள்வி கேட்டாரு. ரஜித்துல போய் ஃபஜ்ரு ரெண்டு ரக்காயத்து, லுஹுரு நான்கு ரக்காயத்து, அஸ்ரு நாலு, மக்ரிப் மூணு, இஷா நாலு, ஏன் இதுவெல்லாம் மூணு நாலு ரெண்டுன்னு தொழுகிறோம்? ஃபஜ்ரு நாலு ரக்காய் தொழுகிறாங்க இல்லையா, லுஹுரு மூணு, அஸ்ரு ரெண்டு அப்படின்னு தொழுகலாமே, எதுக்கு அது ஃபஜ்ரு ரெண்டு லுஹுரு ரெண்டு அப்படின்னு லுஹுரு நாலு அப்படின்னு நம்ம தொழுகிறோம், இது ஏன் நம்ம தொழுகிறோம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாரு. அதுக்கு அந்த அஜர்த்து, ஏன் உன்னுடைய மூஞ்சி உன்னுடைய முகம் ஏன் முன்னாடி இருக்குது, உன்னுடைய முகம் பின்னாடி இருந்தா நல்லா இருந்திருக்கும் இல்லையா? ஃபஜ்ர் ரெண்டு நீ இந்த கேள்வி கேட்கிறப்ப நீ உன்னுடைய முகம் ஏன் முன்னாடி இருக்குது, உன்னுடைய முகம் பின்னாடியும் உன்னுடைய கை கீழையும் உன்னுடைய கால் மேலையும் இருந்தா நல்லா இருக்கும் இல்ல அப்படின்னு கேட்ட உடனே இனிமே நான் கேள்வி கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். இப்ப தேவையில்லாத கேள்விகள் வந்து தேவையில்லாத பிரச்சனையை நமக்கு ஏற்படுத்தும், விதண்டாவாதத்தை ஏற்படுத்தும். சில பேர்லாம் அப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஏதாச்சும் நேரம் போகணுமே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பவங்க இருக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு நேரம் போகணும், சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் என்று கேள்வி கேட்பவர்களிடத்துல அழகான முறையில பதில் சொல்லலாம். அதாவது இல்மு இருக்குல்ல, அறிவு, அந்த அறிவினுடைய ஆரம்பமே அழகிய கேள்வி என்று சொல்கிறார்கள். சில பேர்லாம் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அழகான முறையில வந்து கேள்வி கேட்கிறாங்க. அவர்கள் கேட்கிறப்ப நம்ம பதில் சொல்றோமே, அந்த பதிலை அவங்க என்ன செய்வாங்கன்னா அழகான முறையில பெற்றுக்கொண்டு அதை ஆய்வு செஞ்சு அதை மனனம் செஞ்சு அதை அமல் செய்வாங்க. அமல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துல கேட்கிற கேள்விகளுக்கு அழகான முறையில பதில் சொல்லலாம். தேவையில்லாம ஏதாச்சும் ஒன்றத்தை கிளப்பி விடணுமே. சில பேர்த்துக்கெல்லாம் பதில் தெரியும், அந்த கேள்விக்கு பதில் தெரியும். சரி, இவரு வாயில இருந்து என்ன வருதுன்னு பார்ப்போம், என்ன வருது அப்ப அப்படி நம்ம கேள்வி கேட்பது உண்டு. சில பேர் இவங்க வாயிலிருந்து என்ன சொல்றீங்கன்னு பார்ப்போம்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அது வந்து தேவையில்லாத கேள்விகள். மார்க்கம் அதை தடை செய்கிறது. அது வந்து ஒரு ஆரோக்கியம் இல்லாதது என்பதாக மார்க்கம் சொல்லுது. எனவே அழகான கேள்விகள் மார்க்கத்திலே அனுமதிக்கப்படுகிறது, தேவையில்லாத கேள்விகள் மார்க்கத்திலே தடை செய்யப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு கிராமவாசி வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மகன் கருப்பா இருக்கிறான், ஆனா நான் வெள்ளையா இருக்கிறேன். இப்ப எப்படி வந்து என்னுடைய மகன் கருப்பா பிறந்தான்? என்னுடைய மனைவியின் மீது எனக்கு சந்தேகம் இருக்கிறது. நான் வெள்ளையா இருக்கிறப்ப என் மகன் மட்டும் எப்படி கருப்பா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஒட்டகம் இருக்குதா உங்க வீட்டுல அப்படின்னு சொல்லி, இருக்குது. என்ன கலரு? சிகப்பு கலர் என்னுடைய வீட்டுல இருக்க ஒட்டகம். சரி, அந்த ஒட்டகத்துக்குள்ளேயே இருக்கிற வேற ஒட்டகம் என்ன கலரு? அது வந்து சாம்ப கலர்ல இருக்குது. கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாய் சிகப்பா இருக்கிறப்ப எப்படி மத்த குட்டிகள் மட்டும் சாம்ப கலர்ல பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னாரு, அது வந்து வம்சத்தினுடைய இதா இருக்கும், வம்ச வழியா வர்றது அப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மாதிரிதான் உன்னுடைய வம்சத்துல யாராச்சும் கருப்பா இருந்திருப்பாங்க, அவர்களினுடைய அடிப்படையில உன்னுடைய பிள்ளை கருப்பாக பிறந்திருக்கும், உன்னுடைய மனைவியை நீ சந்தேகம் பண்றது தவறு அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிச்சு விடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிச்சு விடுவாங்க. சில கேள்விகள் இருக்குல்ல, ஆரோக்கியமான கேள்வியா இருக்கும், தேவையில்லாத கேள்விகள். அது மாதிரிதான் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இடத்துல ஒரு நான்கு பெண்மணிகள் வருவாங்க, வந்து கேட்பாங்க, மார்க்கத்துல வந்து ஆண்களுக்கு மட்டும் நான்கு திருமணம் ஹலா ஹலால் ஹலாலு, பெண்களுக்கு ஒரு திருமணம் தானே, ஏன் பெண்களும் ஒரு நான்கு திருமணம் பண்ணிக்கிட்டா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. இப்ப அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அழகான முறையில பதில் சொல்லுவாங்க. போய் என்ன என்ன செய்யுங்க, ஒரு நான்கு மிருகங்களுடைய பாலை எடுத்துறாங்க. மாட்டுடைய பால், ஆட்டுடைய பால், ஒட்டகத்துடைய பால், இன்னொரு மிருகத்துடைய பாலை வந்து நான்கு மிருகத்துடைய பாலை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப எடுத்துட்டு வந்து வச்ச உடனே இப்ப நான்கு பாலையும் நீங்கள் கலங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கலந்துருங்க. இப்ப நான்கு பாலையும் ஒன்னா சேர்த்துருவாங்க, எல்லாமே கலக்கப்பட்டுரும். இப்ப சொல்லுவாங்க, ஒட்டகத்துடைய பாலை இதுல தனியா எடுக்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. இப்ப அந்த நான்கு பெண்களும் முழிப்பார்கள். இப்ப புரிஞ்ச அவங்களுக்கு பதில், இப்ப நீ அதாவது ஒரு பெண் நான்கு திருமணம் அவளுக்கு பண்ணா அப்படின்னு சொன்னா என்ன பிரச்சனை வரும் என்பதை அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகான உதாரணத்தோடு சொன்னாங்க. அந்த கேள்வியை முதல்ல தவறான கேள்வி. மார்க்கம் ஒண்ணு ஒரு விஷயத்தை கடமை இருக்கு அப்படின்னு சொன்னா, கட்டளை இருக்குதுன்னா அதுல ஆயிரத்தி எட்டு நன்மைகள் இருக்கும். அந்த பெண்கள் கேட்ட கேள்வி தவறு. ஆனால் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அழகான முறையில பதில் சொன்னாங்க. என்ன பதிலு? இந்த நான்கு மிருகங்களுடைய பால் கலந்துருச்சு, எப்படி தனியாக ஒட்டகத்தினுடைய பால் எடுக்க முடியாதோ அதே போல ஒரு பெண்ணை நான்கு பேர் திருமணம் முடித்திருந்தால் குழந்தை யாராருடையது என்று தெரிந்திருக்காது. அதனால்தான் மார்க்கம் வந்து தெளிவாக ஒரு பெண் என்பவர் ஒரு திருமணம் தான் முடிக்கணும் என்று மார்க்கம் தெளிவாக சொல்லியிருக்கு. அழகான பதில் தந்தாங்க. இது மாதிரியான ஆரோக்கியமான கேள்விகள் இருந்துச்சுன்னா அதற்கு அழகான பதில் சொல்லலாம். தேவையில்லாத கேள்விகளை மார்க்கம் அதற்கு நீங்கள் பதில் தராதீங்க, கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்லுது. அப்படி கேட்டா என்ன ஆகும்? அந்த வசனத்திற்கு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், கது சஅலஹா கௌமும் மின் கப்லிக்கும். அப்படி ஒரு கூட்டம் கேள்வி கேட்டுச்சு, சும்மா அஸ்பஹு பிஹா காஃபிரீன், அவர்கள் காபிராகவே மாறி போயிட்டாங்க. தேவையில்லாத கேள்விகளை கேட்டு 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 அவர்கள் என்ன ஆயிட்டாங்கன்னா இறை நிராகரிப்பாளர்களாக மாறிவிட்டாங்க. அப்படி தேவையில்லாத கேள்வியை கேட்டால் உங்களை அது வழி தவறி கொண்டு போய்விடும், எந்த அளவிற்கு இறை நிராகரிப்பிற்கு கொண்டு போய்விடும் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லுது. எனவேதான் ஒரு விஷயத்தை நம்ம கேள்வியாக கேட்கணும்னா நம்ம பார்க்கணும், அது நமக்கு தொடர்பு இருக்குதா பார்க்கணும், அதுல வந்து நமக்கு பிரயோஜனம் இருக்குதா பார்க்கணும், ஏதாவது சம்பந்தம் இருக்குதா பார்க்கணும். எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னா அதை கேட்காமல் நகர்வது நல்லதே தவிர அதை மீண்டும் மீண்டும் போய் துருவி துருவி கேட்டு அதை தொந்தரவு செய்வது என்பது தவறானது. அதே அதே மாதிரி இன்னொரு விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா போய் தாராளமா கேட்கலாம். இப்ப நமக்கு தெரிஞ்சுக்கணும், மார்க்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா தாராளமா போய் கேட்கலாம். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமுன். தெரியாத விஷயத்தை தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுங்கன்னு சொல்லி குர்ஆன் சொல்லுது. ஆனா தெரிஞ்ச ஒரு விஷயத்தையே தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும் விதமாக நீங்கள் போய் கேள்வியாக கேட்க வேண்டாம். அப்படி கேட்டீர்கள் என்றால் அது உங்களுடைய மிகப்பெரிய வழிகட்டுக்கு காரணமாகிவிடும் என்பதாக குர்ஆன் சொல்லுகிறது. எனவே தேவையில்லாத கேள்விகள், தேவையில்லாத நமக்கு தொடர்பு இல்லாத விஷயங்களை கேள்வியாக கேட்கக்கூடாது. வேண்டும் என்றால் மார்க்கம் ஆகுமான அடிப்படையில் கேள்வி கேட்பதுதான் ஆரோக்கியமானது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தை விளங்கி அமல் செய்வதற்கான தௌஃபீகை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم تقبل منا قيامنا وصيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا يا رب العالمين. وصل على النبي محمد وآله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.